Hi friends, welcome to our channel. Tamil Thiyagarajan எழுதிய ஆழிதனில் ஓர் மாயம் ஸ்டோரி தான் கேட்டுட்ருக்கோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இந்த ஸ்டோரிக்கு தனியாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எந்தவித இடையூறும் இல்லாமல் கேட்க முடியும். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். மாயம் 34. ஆன்மீகத்தில் ஒளிந்திருக்கும் மருத்துவம் என்னும் தலைப்பில் இருந்தது அந்த சிறிய ஆங்கில புத்தகம். சற்றே வெளிரி போயிருந்த அதன் பக்கங்களை பிரித்து படிக்க துவங்கினான் ரகுராம். இன்றைய விஞ்ஞானத்தில் மருத்துவமும் அறிவியலும் பல்வேறு வளர்ச்சி அடைந்து விண்ணை எட்டவும் மண்ணை பிளக்கவும் ஆராய்ச்சிகள் பல செய்து வருகிறோம். பல நோய்களுக்கு மருந்தும் தடுப்பூசிகளும் கண்டுபிடித்து மக்களுக்கு சவால் விடும் கொடிய நோய்கள் பலவற்றிலிருந்து பாதுகாத்து வாழ்ந்தாலும் மனிதனின் ஆயுட்காலம் என்னவோ குறைந்து கொண்டேதான் போகிறது. விஞ்ஞான வளர்ச்சியில் இன்றும் எட்ட இயலாத பல சாதனைகளை பல்லாண்டுகளுக்கு முன்பே எட்டி இருந்தனர் இந்தியர்கள். அதிலும் குறிப்பாக தமிழர்கள் விஞ்ஞானத்தை ஆன்மீகத்தில் மறைத்து வைத்து பல விதத்திலும் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தி வந்திருந்தனர். பல்வேறு அந்நிய சக்திகளின் ஆதிக்கத்தாலும் இடைப்பட்ட பல மூட நம்பிக்கைகளாலும் பணத்தை குறிக்கோளாக கொண்டு செயல்படும் போலி சாமியார்களாலும் பல விஷயங்கள் மருவி பயன் தரும் விஷயங்களும் பயனற்றதாக திரிந்துவிட்டது. அத்தகைய வகையில் அவர்கள் உருவாக்கியதுதான் கோயில் கருவறைகளில் இருக்கும் மூலவர் சிலைகள். பெரும்பாலும் மூலவர் சிலைகள் பல்வேறு தனிமங்களாலும் கற்களாலும் உருவாக்கப்பட்டு இருக்கிறது. சில சிலைகள் நவபாஷாணம் கொண்டும் உருவாக்கப்பட்டு இருப்பதை அறிந்திருப்பீர்கள். அவ்வாறு உருவாக்கப்படும் சிலைகளில் உள்ள தனிமங்களின் இயல்புக்கேற்ப அதன் மேல் இடப்படும், அதாவது அபிஷேகம் செய்யப்படும் பொருட்கள் ஒருவித சக்தியை பெற்று மருந்தே இல்லா நோய்களை கூட குணப்படுத்தும் பேராற்றல் மிக்கதாக உருப்பெறுகிறது. இதுவே குழந்தைகளுக்கு மட்டுமல்லாது பெரியவர்களுக்கும் உடம்பில் ஏதேனும் பிரச்சனை என்றால் கோவில்களுக்கு சென்று தீர்த்த தண்ணீரை தெளித்து திருநீர் இட்டால் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை பலிப்பதற்கான காரணம். அத்தகைய ஆற்றல் மிக்க சிலைகளில் ஒன்று மரகத கல்லை கொண்டு செய்யப்படும் மரகத லிங்கங்கள். இத்தகைய மரகத லிங்கங்கள் மிகவும் குறைந்த அளவே இந்தியாவில் உள்ளது. அத்தகைய லிங்கத்தின் மேல் அபிஷேகமாக செலுத்தப்படும் நீரோ அல்லது இதர பொருட்களோ மனிதனின் உடலில் நேர்மறை சக்தியை வழங்கி அவனது முழு உடலையும் ஒரு நோய் எதிர்ப்பு மண்டலமாகவும் ஆற்றல் மிக்கதாகவும் மாற்ற வல்லது. இத்தகைய லிங்கங்களுக்கு பல வெளிநாடுகளிலும் அதிக கிராக்கி உள்ளது. பல வெளிநாட்டு மருத்துவ விஞ்ஞானிகள் இத்தகைய சிலைகளை கொண்டு நோய் தீர்க்கும் மருந்துகளை உற்பத்தி செய்யும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பல விஷயங்களோடு நீண்டு கொண்டே சென்றது அந்த கட்டுரை. படித்த ரகுராமிற்கு ஆச்சரியம் தாளாது, இந்த புக் யாரோடது என்றான். தெரியலையே, அதுல அப்படி என்ன இருக்கு? நீயே படிச்சு பாரு.
சில நிமிடங்களை செலவழித்து படித்தவன், அப்படியானால் இந்த ஆராய்ச்சி நடக்கிற இடத்தில் அப்படிப்பட்ட சிலை ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்கணும். அதுக்காக தான் இவனுங்க யார்கிட்டயோ விலை போயிருக்காங்க. இருவரும் வெவ்வேறு நோக்கத்தோடு வெவ்வேறு கும்பல்களிடம் விலை போயிருந்தது தெரியாவிட்டாலும் விலை போயிருப்பதை அறிந்து கொண்டனர். அவனுங்க நாசமா போனதோட சர்வேஷையும் ஏதோ பிரச்சனையில் சிக்க வச்சுட்டானுங்களே வருண். அவனுங்க மட்டும் போய் தொலைஞ்சிருக்க வேண்டியது தானே. இப்ப இதை பத்தி வெளியே சொன்னா சர்வேஷ்க்கும் சேர்த்து அவப்பெயர் ஏற்படும். நீ சொல்றது என்னமோ உண்மைதான். அவங்களை கண்டுபிடிக்கட்டும், அதுக்கப்புறம் நாம இதை பத்தி யோசிக்கலாம் என்ற வருண் மனதில், ஒருவேளை மூவரும் இறந்திருந்தால் இதை வெளியே சொல்லாமல் இருப்பதே நல்லது. சொன்னால் சர்வேஷின் உழைப்பு மொத்தமும் வீண் போவதோடு அவனுக்கும் கெட்ட பெயராகிவிடும். இதை இப்படியே ரகுவிடம் கூறினால் அவன் சர்வேஷை எண்ணி மிகவும் வேதனைப்படுவான் என்றெண்ணியே அவ்வாறு கூறினான். அவங்க வந்தாதான் உண்மை என்னன்னு தெரிய வரும். அம்மா, எனக்கு இப்பவே அப்பாவை பார்க்கணும், அப்பா கிட்ட ஹலோவாவது பேசணும், அழுது அடம் பிடித்தாள் சர்வேஷின் மகள் சுரக்ஷா. சுஷி குட்டி, சமத்து குட்டியில அழக்கூடாது, அம்மா சொன்னா கேட்கணும், அப்பா இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துடுவாங்க. தூக்கம் கண்ணை கட்ட அந்நேரத்தில் சுரக்ஷாவிடம் கெஞ்சி கொஞ்சி சமாதானப்படுத்த முயற்சித்துக் கொண்டிருந்தாள் சம்யுக்தா. எனக்கு அப்பா கிட்ட இப்பவே பேசணும். அழுகை கூடியதே தவிர குறையவில்லை. ஏண்டா இப்படி அம்மாவை இம்சை பண்ணுற? இந்த நேரத்தில் எப்படி அப்பா கிட்ட பேச முடியும்? அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு அப்பா வேணும். பொறுமையை இழந்த சம்யுக்தா, எதுக்கு இப்படி அடம் பிடிக்கிற, ஒழுங்கா தூங்கு என ஒரு அடி கொடுத்தாள். வீறிட்டு அழ துவங்கினாள் குழந்தை. ஏங்கி ஏங்கி அழுந்ததே தவிர துளியும் சமாதானம் ஆகவில்லை. அதிகம் அழுந்து குழந்தைக்கு காய்ச்சல் ஏதும் வந்துவிடுமோ என்ற பயம் தோன்றியது. அவளை தூக்கி முத்தமிட்டவள், சாரிடா பட்டுக்குட்டி, அம்மா ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஆனால் இப்போ பேச முடியுமான்னு தெரியல. எனக்கு அப்பாவை சீக்கிரம் பார்க்கணுமா, எனக்கு ஒரு ட்ரீம் வந்தது, அதில் அப்பா எங்கேயோ என்னை விட்டுட்டு போயிட்டாங்கம்மா, எனக்கு அப்பா வேணும், நான் அப்பா கிட்ட பேசணும், மழலையில் கூறியவள் மீண்டும் அழ துவங்கினாள். அப்பா உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க, ஓகேவா? நான் அங்கிளுக்கு கால் பண்ணி அப்பா கிட்ட பேச முடியுமான்னு கேட்டு பார்க்குறேன். சர்வேஷுடன் பணிபுரியும் ஒருவரை அழைத்து விஷயத்தை கூற, அவரோ, சர்வேஷ் இப்போ எங்கே இருக்காங்கன்னு எங்களுக்கே தெரியலம்மா, அவங்களோட கான்டாக்ட் கட் ஆயிடுச்சு, போனதில் 3 பேர் எங்கே இருக்காங்க, என்ன ஆச்சுன்னு எதுவுமே தெரியல என்றார் தயக்கத்தோடு. ஏ, என்ன சொல்றீங்கன்னா அவரை காணோமா? அதிர்ச்சியில் வார்த்தைகள் எழவில்லை. சாரிம்மா, உன்கிட்ட சொல்லவே கஷ்டமாதான் இருக்கு. அவங்களை தேட எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, கவலைப்படாத, சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுவாங்க. உன்கிட்ட இதை சொல்லாம இருக்கவும் மனசு வரல, தைரியமா இருமா என்று இணைப்பை துண்டித்தார்.
சம்யுக்தாவிற்கு அதிர்ச்சியில் சில நொடிகள் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. மகளை கட்டி அணைத்தபடி அப்படியே இருந்தாள். அம்மா, அம்மா! அவளது முகத்தில் தட்டியது குழந்தை. குழந்தையை கட்டிக்கொண்டு கண்ணீரோடு கரைந்தவள் என்ன செய்வதென்றறியாது தவித்தாள். அவளது தவிப்பை புரியாத குழந்தையோ, அப்பா எப்போ வருவாங்கன்னு சொன்னாங்களாமா, இப்போ அப்பா கிட்ட பேசலாமா என்றது. தெரியலடா செல்லம், அப்பா கிட்ட பேச ஹெல்ப் பண்றதா சொல்லி இருக்காங்க. குழந்தையோடு சேர்ந்து சம்யுக்தாவும் அழ, தாயின் கண்ணீரை கண்டதும் அழாதமா என்றாள் சுரக்ஷா. சர்வேஷ் பற்றிய நல்ல தகவலுக்காக காத்திருக்க துவங்கினார். என்னன்னா இன்னைக்கு மீனே கிடைக்க மாட்டேங்குது, இன்னும் எவ்வளவு தூரம் தான் போறது? சலிப்போடு கூறினான் சங்கர் மணியிடம். அதுதாண்டா எனக்கும் கடுப்பா இருக்கு, எப்பவும் வழக்கமா பிடிக்கிறதுல பாதி கூட தேடலையே, என்ன பண்ணலாம்? திரும்பலாமா இல்லை இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாமா? இத்தினூண்டு மீனை வச்சுக்கிட்டு திரும்பி என்னன்னா செய்யறது? வந்த செலவுக்காவது வேண்டாமா? இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்த்துட்டு திரும்பலாம். இந்த இடம் நமக்கு ராசியே இல்லைண்ணா. அன்னைக்கும் இந்த பக்கம்தான் செந்தில் அண்ணாவும் மல்லி அக்காவும் காணாம போனாங்க. இன்னைக்கும் இந்த பக்கமா வந்து மீனே கிடைக்கல. அடே, நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை என்றதும் ஒரு இடத்தை ராசி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாதுடா. இவ்வளவு நாளா இங்கே தான் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச தூரம் கூட போய் பார்க்கலாம். கிடைக்காம எங்க போக போகுது? படகுடன் முன்னேறி சென்று கொண்டிருந்தனர். மாயம் 35. குறிப்பிட்ட நேரத்தில் சித்தர் வந்தார். குழந்தைகளே, நீங்கள் இங்கிருந்து கிளம்பும் நேரம் வந்துவிட்டது. உங்கள் முன்ஜென்ம பலனாக பேராபத்திலிருந்து மீண்டு இங்கு தங்கும் சூழல் உண்டானது. விதி வலியது. அதிலிருந்து தப்பிக்க சில இன்னல்களை தந்தே இறைவன் நம்மை காப்பாற்றுகிறான். எனக்கு ஏன் இந்த சோதனை என்று மனம் துவளாது, இதைவிட பெரிய கண்டத்திலிருந்து காக்கவே இந்த சோதனை என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். இந்தாருங்கள், இதை உங்கள் கழுத்தில் அணிந்து கொள்ளுங்கள். சங்கினால் ஆன மாலைகளை இருவருக்கும் தந்தார். இருவரும் வாங்கி அணிந்து கொண்டனர். இதை அணிவதால் உங்களால் நீருக்கடியில் சுவாசிக்க இயலுவதோடு நீர் சுழற்சியில் உங்களால் சாதாரணமாக நீந்திச் செல்லவும் இயலும். தண்ணீரை விட்டு வெளியே சென்றதும் இதை கழட்டி நீரில் கரைத்தீர்கள் என்றால் கரையும் தன்மையை பெற்றிருக்கும். கடல் நீரிலேயே கரைத்து விட்டு விடுங்கள். சரி சுவாமி, அப்படியே செய்கிறோம். சரி, கிளம்பலாமா? அனைவரின் கண்களிலும் கண்ணீர் பெருகியது. இனி காணவே இயலாது என்ற வருத்தம் ஒவ்வொருவர் மனதையும் பிசைந்தது. அனைவரும் சித்தரை பின்தொடர்ந்து சென்றனர். இவர்கள் வந்த பூஞ்சோலை வழியாகவே சென்றார். அந்த அழகிய பூமரங்கள் பூக்களை உதிர்த்து தங்கள் ஆசிகளை வழங்கியது. ஆதிலிங்கேஸ்வரர் கோவிலின் பின்பகுதியை அடைந்தனர்.
அனைவரும் இறைவனை மனமுருகி பிரார்த்தியுங்கள். இவர்கள் வாழ்வின் அனைத்து பேறுகளையும் பெற்று நீடூழி வாழ வாழ்த்துங்கள். ராஜவேல் பாண்டியனின் பெருமுயற்சியால் ஆதிலிங்கேஸ்வரரின் அருள் பெற்று இன்றும் வாழும் சுகந்தாபுரி மக்களின் அன்பு என்றும் உங்களுக்கு துணை நிற்கும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சித்தர் கூற அனைவரும் ஈசனின் ஐந்தெழுத்து மந்திரத்தை ஜெபித்தனர். ஓம் நமச்சிவாய என்னும் ஒலியே அவ்விடம் முழுக்க நிறைந்திருந்தது. இன்னும் சில வினாடிகளில் இங்குள்ள வழி திறக்கும். திறந்த மறுநொடி நீங்கள் அதனுள் பிரவேசித்திட வேண்டும். முழுக்க கடல் நீரே சூழ்ந்திருக்கும். ஆதிலிங்கேஸ்வரரை வணங்கிவிட்டு கிளம்புங்கள். உங்களுக்கான பாதையை அவர் காட்டுவார் என்றவர் செந்திலை அழைத்து அவன் காதில் சில விஷயங்களை குறிப்பிட்டு, எதுவென்றாலும் ஆழ் மனதில் ஈசனை நிறுத்தி என்னை அழைத்தாயானால் நான் உனக்கு பதில் அளிப்பேன் என்றார். இருவரும் சித்தர் காலில் விழுந்து வணங்கினர். மங்காத புகழோடும் குறைவில்லா செல்வத்தோடும் வாழ்வின் அனைத்து நலன்களையும் பெற்று தர்மங்கள் பல செய்து நீடூழி வாழ்க என வாழ்த்தினார். சித்தர் கூறியது போலவே சற்று நேரத்தில் அவர்கள் வந்த வழி திறந்தது. கண்களிலேயே அனைவரிடமும் விடைபெற்று அதனுள் நுழைந்தனர் இருவரும். மறுநொடி வழி மூடிக்கொண்டது. சுகந்தாபுரி மக்களின் மனதில் என்றும் நிறைந்திருப்பர் செந்திலும் வள்ளியும். ஆழ்கடலின் தண்ணீரை கண்டவர்கள் ஒரு நொடி பதற பின்பே அவர்களால் இயல்பாக சுவாசிக்க இயலுவதை உணர்ந்து நிம்மதி அடைந்தனர். சித்தர் கூறியபடி மிகவும் இலகுவாக அவர்களால் நீந்திச் செல்ல இயன்றது.
வள்ளியின் கரம் பிடித்து கோவில் பிரகாரத்தில் நீந்தி முன்பக்கத்தை அடைந்து மூலவர் சன்னதி முன் வந்தனர். மரகதலிங்கத்தின் பிரகாசம் குறையாது இருந்தது.
அதன் ஆற்றல் அங்கிருந்த நீரில் பரவி அதில் நின்றிருந்த இவர்களும் பெற்றனர். ஈசனே, எங்களை காத்தருளும் நேசனே, உன் தாள் வணங்குவதன்றி வேறு பேரில்லை இவ்வுலகினிலே. என்றும் சுகந்தாபுரி செழித்திருக்க வேண்டும். அங்குள்ள மக்கள் மன நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்ந்திருக்க வேண்டும். எங்கள் வாழ்வும் எங்களோடு சேர்ந்தவர்கள் வாழ்வும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். தன் வேண்டுதல்களை இறைவன் வசம் சேர்த்தவன் அங்கிருந்து கிளம்ப மனமின்றி சிறிது நேரம் இறைவனை கண்குளிர கண்டு தியானித்திருந்தான். வள்ளி, எங்களை பாதுகாத்து இப்போது உன் முன்னால் நிறுத்தி இருக்கிறாய். எங்கள் பயணம் எப்படிப்பட்டதோ எனக்கு தெரியாது. ஆனால் நீ எப்போதும் எங்களுக்கு துணையாயிருந்து நல்லபடியாக கரை சேர்க்க வேண்டும். நானும் செந்திலும் மகிழ்ச்சியாக நிறைவான வாழ்வு வாழ வேண்டும். எல்லாரும் நல்லா இருக்கணும் என சேவித்தாள். மணித்துளிகள் கடந்தது. மாமா, கிளம்பலாமா? அங்கிருந்து பிரிய மனமே என்று தங்கள் பயணத்தை துவங்கினர்.
சர்வேஷ் குழுவினருக்கு என்னாயிற்று? அவர்களின் நிலை என்ன? மற்றவர்கள் அறியும் முன் நாம் அறிந்து கொள்வோம். சர்வேஷ் மற்றும் ஆனந்தின் எதிர்ப்பையும் மீறி சந்தனமலை அருகே நெருங்கி கோவிலை தேடிச் செல்ல முற்பட்டான் நிதின். அந்த சிறிய கோலத்தினுள் இருவரும் போராடி தோற்றனர். அழுத்தம் காட்டும் கருவியின் முட்கள் சிவப்பு நிறத்தை தொட்டிருந்தது. எச்சரிக்கை மணி தொடர்ந்து ஒலித்தது. கண்ணாடியில் மெல்ல விரிசல்கள் விழ துவங்கியது. டேய், கிளாஸ் உடைய போகுது, மரியாதையா திரும்பு, இல்லைன்னா 3 பேரும் பரலோகம்தான் போகணும். பலத்தையெல்லாம் திரட்டி உயிர் பயத்தில் கத்தினான் ஆனந்த். நவீன ரக ஏர்பேக் ஒன்றை தன் உடலில் அணிந்திருந்த நிதின், உடைந்தால் உடையட்டும் என்றான் குருட்டு நம்பிக்கையில். ஆனந்த் அவனுடன் போராடி கொண்டிருந்தான். டேய், இந்த ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆனா எனக்கு கிடைக்கிற மொத்த பணத்தையும் உனக்கே தந்துடுறேன், தயவு செஞ்சு வெளியே போக முயற்சி பண்ணலாம். ஹஹஹஹா, யாருக்கு வேணும் நீ போடுற பிச்சை காசு? இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் கோடீஸ்வரன் ஆக போறேன். நீங்க 2 பேரும் ஆராய்ச்சி பணியில் இறந்து விட்டதாக சொல்லி கவர்மெண்ட் முடிவெடுத்துவிடும். நான் குடும்பத்தோடு வெளிநாட்டுல செட்டில் ஆயிடுவேன். பணம் என்னும் மாயை அவனை ஆட்டி படைத்தது. அசுரர்கள் தவமிருந்து வரம் பெற்று பலம் என்னும் மாயை கொண்டு உலகை ஆட்டி படைக்க எண்ணி மாண்டு போயினர். அதேபோல் தன் முன்னே காலன் இருப்பதை உணராது பணத்தாசை அவன் கண்களை மறைத்திருந்தது. உயிரே இல்லை என்றால் பணத்தை வைத்து என்ன பண்ண? ஆனால் அதை உணர மறந்திருந்தது அவன் மனம். சாவின் விளிம்பில் இருப்பதை உணர்ந்த சர்வேஷ் போராட்டங்களை கைவிட்டு அமைதியாக இருந்தான். சீக்கிரம் வந்துடுப்பா என்று கூறி முத்தமிட்டு அனுப்பிய சுரக்ஷா கண்ணுக்குள் வந்து சிரித்தாள். சம்யுக்தா திருநீர் வைக்க வந்ததை தடுத்தோமே, ஆனால் இப்பொழுது அந்த கடவுளை தவிர நம்மை காக்க எவரும் இல்லை என்றது மனம். என்னை இழந்து என் மனைவியும் குழந்தையும் தனியாக தவிப்பார்களே என்று பதறினான். ஆனால் என்ன செய்ய, இனி என்ன செய்தும் பயனில்லையே. யோசனையில் இருந்தவனது காதில் கர்ண கொடூரமாக ஒலித்தது நிதின் கூறிய வார்த்தைகள். பணத்திற்காக விலை போய் தன்னையும் சேர்த்து ஆபத்தில் தள்ளியவர்கள் மேல் கோபம் கொந்தளித்தது. என்னடா சொல்லுற? கர்ஜித்தான் சர்வேஷ். அவனது கர்ஜனையில் இருவருமே ஒரு கணம் அதிர்ந்தனர். ஆனால் இனி இவனால் நம்மை என்ன செய்ய இயலும் என்றெண்ணிய நித்தினோ, ஆமாண்டா, இங்கே இருப்பதா சொல்லப்படுற ஒரு சிலையை கடத்துவதற்காக தான் நான் உங்க டீம்லேயே சேர்ந்தேன். அந்த சிலைக்கு பல நாடுகளிலும் அதிக அளவு டிமாண்ட் இருக்கு. இந்தியாவில் இந்த ப்ராஜெக்ட் பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சதுமே அவங்க அந்த சிலையை அடைவதற்கான எல்லா முயற்சிகளையும் ஆரம்பிச்சிட்டாங்க. நாம காலம் முழுக்க சம்பாதிச்சாலும் சேர்க்க முடியாத பணம் இந்த ஒரு சிலையால எனக்கு கிடைக்க போகுது. இது நம்ம நாட்டுக்கே செய்யற துரோகம். உன்ன மாதிரி அடுத்தவன் போடுற பிச்சை காசுக்கு ஆசைப்பட்டு இவ்வளவு பேரோட உழைப்பையும் நாசமாக்குற ஆட்களால் தான் நம்ம நாடு இன்னும் வளர்ச்சி அடையாம இருக்கு. ஏய், உன் அட்வைஸை நிப்பாட்டு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த குளோப் வெடிக்க போகுது. நீயும் இந்தாலும் அதோடு சேர்ந்து சாக போறீங்க. நான் அந்த கோவிலை கண்டுபிடிச்சு அந்த சிலையை எடுத்துக்கிட்டு எஸ்கேப். கேவலமாக சிரித்தான். அவனை அடிக்க பாய்ந்தான் சர்வேஷ்.
You are too late தம்பி என்றவன் ஆக்சிஜன் மாஸ்கை அணிந்து தண்ணீருக்குள் செல்ல தயாரானான். கண்ணாடி கோலத்தில் விரிசல் அதிகமாகி வெடித்து சிதறியது. மாயம் 36. நீர்மூழ்கி கண்ணாடி கோலம் வெடித்து சிதற அதிலிருந்த மூவரும் தண்ணீருக்குள் வீசி எறியப்பட்டனர். திசைக்கொருவராய் சிதறிச் சென்றனர். நீரின் சுழல் ஓட்டத்தால் அப்பகுதியில் கடல் நீரின் தன்மை அசாதாரணமாக இருந்தது. எதையும் யோசிக்க நொடிகள் கூட மிச்சமின்றி அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடந்தேறியது. கோலத்தில் தான் அமர்ந்திருந்த பகுதியோடு சேர்த்து வீசி எறியப்பட்டான் சர்வேஷ். ஏர்பேக் மாட்டியிருந்த தைரியத்தில் தனக்கு எதுவும் நேராது என்றிருந்த நித்தின் நீரில் விழுந்த சில நொடிகள் நீந்தி செல்ல முயன்றான். நொடிகள் நிமிடமாக மாறும் முன் அங்கிருந்த நீரின் அழுத்தத்தால் அவன் முதுகில் மாட்டியிருந்த ஏர்பேக் வெடித்து சிதறியது. அதனோடு சேர்ந்து சிதிலங்களாக சிதறியவன் செந்நீர் திவலை கடல் நீரோடு கலந்து மாண்டிருந்தான். ஆனந்திற்கும் தப்பிக்க எண்ணி எடுத்த முயற்சிகள் சில வினாடிகளே பலன் கொடுத்தது. நீரின் அழுத்தத்தாலும் ஈர்ப்பு விசையாலும் சுழற்றி அடிக்கப்பட்டவன் நசுங்கிய டூத்பேஸ்ட் போல உடல் சுருங்கி பாறைகளில் மோதி மாண்டு போனான். இருக்கையுடன் மேல் நோக்கி தூக்கி எறியப்பட்ட சர்வேஷை ஒரு பாறை தாங்கி இருந்தது. வழுக்குப்பாறை. மேலே ஏற முயற்சித்து சிறிது அசைந்தாலும் ஆழமான பகுதிக்கு சென்று உயிரை விடுவது நிச்சயம். அதனை பற்றுக்கோலாக பற்றி இருந்தான். எவ்வளவு நேரம் பற்றியிருக்க இயலும் என்பது தெரியாது. இருப்பினும் உயிர் காக்கும் முயற்சியாக அசையாது இருந்தான். தெய்வத்தை துணைக்கு அழைத்தது மனம். நான் இதுவரை கடவுளை பெரிதாக நம்பியதில்லை. எல்லாம் அறிவியல் விந்தை. காந்த புலனால் உலகம் இயங்குகிறது. இதில் கடவுள் எங்கே இருக்கிறார் என்று நாத்திகம் பேசித்திருந்தேன். இப்பொழுதே புரிகிறது. அந்த காந்த புலனை உருவாக்க ஒரு சக்தி வேண்டுமே, அதுவே கடவுள் என்று. மரணத்தின் வாயிலிலா எனக்கு இந்த புரிதல் கிடைக்க வேண்டும். அறிவியல் ஆராய்ச்சியில் காட்டிய ஈடுபாட்டை உன்னிடமும் சிறிது காட்டியிருந்தால் இந்த கயவர்களால் இப்படி ஒரு நிலையை எட்டியிருக்க மாட்டேனோ என்னவோ. எனக்காக இல்லாவிட்டாலும் என் குடும்பத்திற்காக என்னை காப்பாற்று இறைவா என்றான் மனமுருகி. அவன் வேண்டுதலும் மனத்தெளிவும் முழுமை பெறும் முன் மூச்சு காற்றுக்காக சிரமப்பட்டு அதற்கு மேல் தாக்குப்பிடிக்க இயலாமல் தன் பற்றுதலை தவறவிட்டான். கைப்பிடி தளர மீண்டும் நீரோட்டத்தில் சுழலத் துவங்கினான். அவ்வளவுதான், இனி கிடைத்த ஒரு வாய்ப்பும் நம்மை விட்டு சென்று விட்டது. கடவுளே! மனம் கூக்குரலிட்டது. தூரத்தில் ஆதிலிங்கேஸ்வரர் கோவில் கோபுரத்தின் நுனி சிறு புள்ளியாய் தெரிந்தது. சுரக்ஷாவை மடியில் கிடத்தியபடி அமர்ந்திருந்தாள் சம்யுக்தா. அப்பா அப்பா என்று பிதற்றிக்கொண்டே இருந்தவள் தாயின் மடியில் கண்ணயர்ந்திருந்தாள். எங்கே இருக்கீங்க சர்வேஷ்? நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். சீக்கிரமா என்னை தேடி வந்து நான் வந்துட்டேன்னு என் கண்ணை பொத்தி விளையாடணும். உங்க பொண்ணு உங்களையே தான் தேடிட்டு இருக்கா. அவளுக்காகவாவது வந்துருங்க. கண் முழிச்சதும் உங்களை தான் கேட்பா. நான் அவகிட்ட என்ன சொல்லி சமாளிப்பேன்? Please, we need you Sharwa. சீக்கிரம் எங்ககிட்ட வந்துடுங்க. கணவனோடு மனதோடு பேசினாள்.
ஆண்டவா, என் சர்வேஷை எப்படியாவது எனக்கு திருப்பிக் கொடு. உன்னால மட்டும்தான் அதை செய்ய முடியும். அவர் உன்னை வணங்காமல் இருக்கலாம், ஆனால் நான் தினம் உன்னை வணங்குகின்றேனே. என் மாங்கல்யத்தை காப்பாற்று. இறைவனிடம் மன்றாடி, தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்தானந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. இமைகளை மூடி சிவபுராணத்தை பாராயணம் செய்தபடி அமர்ந்திருந்தாள். எந்த திசையில் செல்வது என்று மனம் கூறிய போக்கில் பயணித்துக் கொண்டிருந்தான் செந்தில். நீரின் வேகத்தை கண்டு பிரமித்தனர். ஒரு பெரும் சூறாவளியின் ஆற்றலை கொண்டு நீர் சுழன்றடித்துக் கொண்டிருந்தது. ஆனால் தங்களுக்கு நீந்துவதும் மூச்சு விடுவதும் எந்தவித சிரமத்தையும் கொடுக்காதது ஆச்சரியமாக இருந்தது. வள்ளிக்கு தங்களை சுற்றியிருந்த நீரினை காணும் பொழுதே உடல் நடுங்கியது. நெஞ்சத்தில் பய பந்தொன்று உருண்டு தொண்டையை அடைத்தது. தண்ணீர் இவ்வளவு வேகமாக கூட ஓடுமா என்று ஆச்சரியப்படாமல் இருக்க இயலவில்லை. பயத்தில் செந்திலின் கைகளை இறுக பற்றி கொண்டாள். தன்னை பற்றியிருந்த வள்ளியின் கரத்தில் தன் இதழ் பதித்தான். வாழ்க்கையில் இப்படியொரு இடத்தில் மீண்டும் ஒரு முறை இது சாத்தியமில்லையே என்று எண்ணிக்கொண்டான். அதே எண்ணம்தான் அவளுக்கும் இருந்தது. ஆழ்ந்த மூச்சுவிட்ட செந்தில் மனதிலோ அந்த நீரோட்டத்தின் வேகத்தை கண்டு பயம் எழுவதற்கு பதிலாக நிம்மதி பிறந்தது. சுகந்தாபுரியை ஆதிலிங்கேஸ்வரர் எந்த அளவிற்கு பாதுகாத்து வைத்துள்ளார்! இயற்கையின் பொக்கிஷம் அது. மனிதனின் கால்பட்டால் அங்கு சுரண்டிச் செல்ல என்னென்ன கனிம வளங்கள் இருக்கின்றது என்று எடை போட்டு மொத்த இயற்கையையும் நாசம் செய்திடுவான். இப்படி ஒரு இடம் இருப்பது வெளியே தெரியவே கூடாது. தெரிந்தால் இவர்களை சோதனை எலியாக மாற்றி தங்கள் ஆராய்ச்சிகளை செய்து இவர்களின் வாழ்க்கையை சிக்கலாக்கி விடுவார்கள். ஆனால் அதை பற்றிய கவலை இப்போதைக்கு தேவையில்லை. இந்த நீரோட்டத்தின் ஆற்றலை தாண்டி போகும் அளவிற்கு ஆற்றல் வாய்ந்த எதையேனும் மனிதர்கள் கண்டுபிடித்தால் தானே பிரச்சனை. அப்பொழுதும் அதற்கும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து மனிதருக்கு ஆட்டம் காட்டும் இயற்கை. பலவிதமாக யோசித்துக் கொண்டிருந்தவன் முன் நீரில் பலவிதமாக சுழன்று வந்து கொண்டிருந்தான் சர்வேஷ். அவனை எட்டி பிடிக்க முயன்ற செந்தில் தோற்றான். வேகமாக அவனை நோக்கி நீந்திச் சென்றான். ஆனால் நீரின் வேகத்திற்கு ஈடு கொடுப்பதென்பது நினைத்து கூட பார்க்க இயலாத விஷயமாக இருந்தது. ஈசனே, யாரென்று தெரியவில்லையே, காப்பாற்ற வாய்ப்பு கிட்டியும் தவற விட்டுவிட்டேனே. அவன் நல்லவனாக இருக்கும் பட்சத்தில் ஈசனிட்ட பணியை நிறைவேற்ற தவறியவன் ஆகிவிடுவேனே மனதில் நினைத்து கொண்டிருக்க நீர் அவனை ஒருமுறை சந்தன மலையை சுற்றி சுழற்றி மீண்டும் இவர்கள் இருந்த திசைக்கு கொண்டு வந்து கொண்டிருந்தது. அதை கவனித்தவன் வேகமாக செயல்பட்டு அவனது முடியை பற்றி இழுத்தபடி நீந்தி முன்னேறினான். யார் இவன், எங்கிருந்து வருகிறான் என பலவித கேள்விகளும் மனதில் உதித்தது. மனம் கூறிய திசையில் நீந்திச் சென்றான். வேகமாக நீர்ப்பரப்பிற்கு மேலே செல்ல வேண்டும், இல்லையேல் இவனால் சுவாசிக்க இயலாது என்றெண்ணியவன் வேகமாக நீந்தினான்.
சற்று நேரத்தில் நீரின் மேற்பரப்பை எட்டினர். தொலைவில் அவர்கள் முன்னர் அமர்ந்திருந்த பாறைத்திட்டு கண்ணில் பட்டது. முதலில் இவனுக்கு முதலுதவி அளிக்க வேண்டும் என்றெண்ணி வேகமாக நீந்தி அந்த பாறைத்திட்டை அடைந்தனர். பாறைத்திட்டில் அவனை கிடத்திவிட்டு வயிற்றில் கை வைத்து அழுத்தி நீரினை வெளியேற்றினான். வள்ளி அவன் பாதங்களை தேய்த்த வண்ணம், யார் மாமா இது என்றாள். தெரியலையே வள்ளி, இவன் எப்படி எங்க இருந்து தண்ணிக்குள்ள வந்தான், ஒண்ணுமே புரியல. ஒருவேளை அந்த இடத்தை பத்தி தெரிஞ்சு ஏதாவது கெட்ட எண்ணத்தோட அந்த பகுதிக்கு வந்திருப்பானோ? ஏண்டி ஏடா கூடமாவே தான் யோசிப்பியா? அப்படி இல்லை மாமா, தண்ணீரை மாட்டிக்கிட்டவனை நாம காப்பாத்தி அதனால பின்னாடி எதுவும் பிரச்சனை வரக்கூடாதே. நாம் நினைத்ததால் இவனை காப்பாற்றினோம் என நினைக்கின்றாயா? அதுதான் இல்லை, அது ஈசன் நினைத்தது. அவர் நிர்ணயித்ததை நம்மளை வைத்து நடத்தி இருக்கிறார். இல்லையென்றால் இவன் ஏன் நம் கண்ணில் பட வேண்டும்? சரியாக இந்த நேரத்திற்கு நம்மளை ஏன் சித்தர் சுவாமி அங்கிருந்து கிளம்பச் சொல்ல வேண்டும்? காரண காரியமில்லாமல் எந்த ஒரு செயலும் நடப்பதில்லை. கடவுள் அனைத்தையும் தீர்மானித்தே நடத்துகின்றார். ஆனால் அது புரியாத மனிதர்கள்தான் அவர்கள் எதையோ செய்துவிட்டதாக நினைத்து செருக்குடன் திரிகின்றனர். இந்த மாமா செந்தமிழை விடாது போலையே என்றெண்ணியவள், அதுவும் சரிதான், அப்போ நல்லவனாதான் இருக்கும். நம்மள மாதிரி இவனும் எப்படியாவது தண்ணீர்ல சிக்கி இருப்பான். முதலில் இவன் கண் முழிச்சாதான் யார் என்னன்னு தெரியும். இவன் தனியாதான் தண்ணிக்குள்ள சிக்குனானா இல்லை இவன் கூட வேற யாராவது இருந்தாங்களா என்னன்னு ஒன்றும் தெரியல. எவ்வளவு நேரம் தண்ணிக்குள்ள இருந்தானோ, நல்லா தண்ணி குடிச்சு இருக்கான். காலில் நல்லா அழுத்தி தேய். பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே சங்கு மாலை மெல்ல மெல்ல கரைய துவங்கி இருந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரிக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பார்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.